நாம் இன்று சின்ன குறிப்பிடத்தில் முப்பத்தி ஆறாவது கேள்வியை பார்ப்போம். இந்த முப்பத்தி ஆறாவது கேள்வி என்னவென்றால், இயேசு சாமி உயிர்த்த பிற்பாடு பூலோகத்தில் எத்தனை நாள் தங்கியிருந்தார்? இதற்கான பதில் என்பது, இயேசு சாமி நாற்பது நாள் தங்கியிருந்தார். இதற்கான விளக்கம் என்னவென்றால், எதனால் இயேசு உயிர்த்தெழுந்தார் என்று முதலில் பார்க்க வேண்டும். மற்ற நம்பிக்கையை சேர்ந்தவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், இயேசு மண்ணுலகத்தில் ஒரு மதத்தை அவர் பெயரில் உருவாக்கி அந்த மதத்திற்கு ஆள்களை அதிகமாக சேர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் பல வித்தைகள் செய்து காட்டி அதில் ஒரு வித்தையாக மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து வந்தார் என்று நினைக்கிறார்கள். அதனால் இந்த வித்தை எல்லாம் போலியான வித்தைகள் என்று நிரூபித்து விட்டாலே இயேசுவின் மதம் அழிந்துவிடும் என்ற எதிர்பார்ப்பில் பல ஆராய்ச்சிகளை செய்து இயேசு சாகவும் இல்லை, உயிர்த்தெழவும் இல்லை என்று நிரூபித்து காட்ட முயற்சி செய்கிறார்கள். இந்த முயற்சியில்தான் காஷ்மீர் பள்ளத்தாக்கில் உள்ள இயேசு, பிரான்ஸ் நாட்டில் உள்ள இயேசு என்றெல்லாம் பல ஆதாரங்களை காட்டி இயேசு உயிர்த்தெழவில்லை, மாறாக உயிர்த்தெழுவது போல் ஏதேதோ நிகழ்வுகள் நடத்தி தன் மதத்தை வளர்க்க பார்க்கிறார் என்று நிரூபித்து காட்டும் முயற்சியிலேயே ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் உண்மையில் இயேசு தம் மதத்தை வளர்ப்பதற்காக உயிர் விட்டாரா, அல்லது தன் கடமைகளில் நிறைவேறாமல் விடுபட்டு போனதை இறந்த பின் மீண்டும் வந்து நிறைவு செய்வதற்காக உயிர்த்தெழுந்தாரா என்று பார்க்க வேண்டும். இயேசு தன் மதத்தில் உள்ளவர்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்த உயிர்த்தெழவில்லை. மாறாக அது தேவையில்லாத அளவிற்கு அதிகமாகிவிடக் கூடாது என்பதற்காக உயிர்த்தெழுந்தார். எந்த மத தலைவராவது தன்னுடைய மதத்தில் உள்ள நபர்களின் எண்ணிக்கையை குறைய வேண்டும் என்பதற்காக முயற்சி செய்வார்களா? செய்ய மாட்டார்கள் அல்லவா? ஆனால் இருப்பினும் இயேசு ஏன் அவ்வாறு செய்ய வேண்டும்? இயேசு என்பவர் ஒரு மத தலைவராக, வரலாற்று நாயகராக இவ்வுலகில் பிறக்கவில்லை. மாறாக தன் குடும்பத்தில் மனிதர்களை சேர்ப்பதற்கு பலி பிறக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வுலகத்தில் பிறக்கிறார். அது மட்டுமல்லாமல் தன் குடும்பத்தில் உண்மையான நபர்களை சேர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் உலகத்தில் உள்ள அத்தனை மதங்களையும் மனிதனுக்காக உருவாக்கி தருகிறார். ஏனென்றால் இயேசுவை பொறுத்தவரை அவர் காட்டும் வழி என்பது ஒரு மதம் அல்ல, மனிதர்களாகிய நாம் தான் அதை ஒரு மதமாக பார்க்கிறோம். இயேசுவை பொறுத்தவரை மற்ற மதங்கள் எல்லாமே தன்னையும் தன் தந்தையையும் நம்பும் மதங்கள். ஆனால் தான் காட்டிய வழியில் இருப்பவர்களோ ஆண்டவர் இயேசுவின் குடும்பத்தை நம்புகின்றவர்கள். கடவுளை விரும்புவதற்கும் கடவுளின் குடும்பத்தை விரும்புவதற்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கின்றன. அதில் குறிப்பாக சொல்லக்கூடிய வேறுபாடு என்னவென்றால், கடவுளை நம்ப வேண்டும் என்றால் தங்கள் உயிரை கொடுத்துதான் நம்ப வேண்டும் என்பது கிடையாது. ஆதாயம் பெறும் வரை ஒரு நம்பிக்கையில் இருக்கலாம். ஆதாயம் இல்லாமல் போனதும் வேறு ஒரு நம்பிக்கைக்கும் மாறலாம். இவ்விரண்டுமே கடவுளை நம்பும் செயல்தான். ஆனால் இது கடவுளின் குடும்பத்தை நம்பும் செயல் ஆகாது. கடவுளின் குடும்பத்தை நம்பும் செயல் என்னவென்றால், எல்லாவற்றுக்கும் மேலாக தன் முழு ஆன்மாவோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் கடவுளை அன்பு செய்யும் செயல்தான் கடவுளின் குடும்பத்தை நம்பும் செயல். முழு ஆன்மாவோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் கடவுளை அன்பு செய்தல் என்றால் என்ன? கடவுளின் அன்பு ஒரு பக்கம் வைத்து நம் உயிரோ மற்றொரு பக்கம் வைத்து, இதில் உயிர் வேண்டுமானால் கடவுளின் குடும்பத்தில் சேர முயற்சிப்பதை, அதாவது சிலுவை நற்செய்தி நம்பிக்கையில் இருக்க முயற்சிப்பதை விட்டுவிட வேண்டும் என்ற சாத்தானின் சோதனையால் எழும் சூழல் வருமேயானால், அந்த சூழலில் உயிரே போனாலும் தனக்கு கடவுளின் உறவுதான் வேண்டும் என்று ஒருவர் சொல்வதன் மூலம் கடவுளை தன் உயிரினும் மேலாக ஒருவர் அன்பு செய்கிறார் என்பதை வெளிப்படுத்தி காட்டுவதுதான் கடவுளின் குடும்பத்தை நம்பும் செயல். அதாவது அந்த நம்பிக்கை என்னவென்றால், நான் இந்த உலகத்தில் என் உயிரை இழந்தாலும் கடவுள் என்னை விண்ணகத்தில் தன் குடும்பத்தில் ஒருவராக, அவருடைய தத்து பிள்ளையாக என்னை சேர்த்துக் கொள்வார் என்று யாரெல்லாம் உறுதியாக நம்புகிறார்களோ அவர்களெல்லாம் இவ்வாறு எதை வேண்டுமானாலும் இழக்க தயாராக இருப்பவர்கள். கடவுளின் குடும்பத்தை நம்பாமல் கடவுள் இருக்கிறார் என்பதை மட்டும் நம்பக்கூடியவர்கள் அந்த சூழலில் என்ன நினைப்பார்கள் என்றால், நான் கடவுளை நம்புவதால் என்னை எப்படியாவது அந்த சாவிலிருந்து கடவுள் காப்பாற்றி விடுவார் என்று எதிர்பார்ப்பார்கள். அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறாத பொழுது கடவுளை நிந்திப்பார்கள். இவ்வாறு தங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறாத போதெல்லாம் ஒரு நம்பிக்கையை விட்டுவிட்டு மறு நம்பிக்கைக்கு தாவி விடுவார்கள். இவ்வாறு ஒருவர் எதை விரும்புகிறார், தன்னையா தன் குடும்ப உறவையா என்று சோதித்து முடிவெடுக்கத்தான் ஆண்டவர் இயேசுவே பலவிதமான மதங்களை பலவித பெயர்களில் உலகத்தில் உருவாகும்படி செய்துள்ளார்.
இதனால்தான் இயேசுவை நம்புவதாக சொல்லிக்கொள்ளும் கிறிஸ்தவ மதங்களிலேயும் பல பிரிவுகள் ஏற்பட அனுமதித்திருக்கிறார் கடவுள். அதாவது இந்த பிரிவுகளும் மதங்களும் இருந்தால்தான் தன் குடும்பத்தை விரும்பாமல் இருப்பவர்கள் குடும்பம் என்ற திருச்சபையில் ஒருவராக இடம்பெறாமல் இந்த வேறு பிரிவுகளிலும் இந்த வேறு மதங்களிலும் இடம்பெற்று கடவுளை விரும்புகிறேன், ஆனால் கடவுளின் குடும்பத்தை நம்பவில்லை என்று கூறுபவர்களாக இருப்பார்கள். அவ்வாறு இயேசு பல நம்பிக்கைகளை அனுமதிக்காமல் ஒரே ஒரு வழிபாட்டு முறையை மட்டுமே இந்த உலகத்தில் அனுமதித்து வைத்திருந்தால் இப்படி கூறுகிறவர்கள் வெளியேற இடமே இல்லாமல் இவர்களும் கடவுளின் குடும்பத்தை நம்புகிறவர்கள் என்று தவறுதலாக திருச்சபையில் சேர்க்கப்பட்டு விடுவார்கள். எனவேதான் தன் குடும்பம் என்ற திருச்சபை எப்பொழுதும் சந்தர்ப்பவாதிகளை கொண்ட திருச்சபையாக இருக்கக்கூடாது என்பதற்காக வல்ல செயல்களும் அரும் அடையாளங்களும் புதுமைகளும் செய்து காட்டும் பல மத நம்பிக்கைகளை திருச்சபைக்கு வெளியில் குறிப்பாக உருவாக்கி இருக்கிறார். இந்த சூழ்நிலை எல்லாம் குறித்து தன்னுடைய பாடுகளுக்கு முன்பு சீடர்களிடம் இயேசு கூறவில்லை. ராபோஜனத்தின் போது மட்டும் திராட்சை கொடி போன்ற உவமைகள் வாயிலாக விளக்குகின்றார். இருப்பினும் அது அப்போஸ்தலருக்கு சரிவர புரியாததால் தான் சிலுவை அடியில் அவரை கைவிட்டுவிட்டு ஓடி விடுகின்றார்கள். எனவே தன்னுடைய குடும்பத்தை உலகத்தில் உருவாக்கினால்தான் அது திருச்சபை என்ற பெயரில் தீர்ப்பு நாள் வரை மக்களை தன் குடும்பத்தில் சேர்க்கும் பணியாகிய தனது பணியை திருச்சபை தீர்ப்பு நாள் வரை செய்து கொண்டு வரும். ஏனெனில் இயேசு தான் அப்ப வடிவில் உடன்படிக்கையாக இருக்கும்போது எதையும் சொல்லித்தரவோ பேசவோ கூடாது. ஏன் கூடாது என்றால், அவ்வாறு நற்கருணை ஆண்டவர் பேசிவிட்டால் உண்மை வெளிப்பட்டுவிடும். உண்மையை தெரிந்து கொண்டவர்கள் நன்மை தீமை அறிந்தவர்களாக மாறி உலகத்தில் உள்ள நன்மைகள் என்ற தீமையை விட்டுவிட்டு உண்மையான நன்மையான நற்கருணை ஆண்டவரை நம்புவது போல் நடித்து விடுவார்கள். எனவே தான் அப்ப வடிவில் மாறி நிரந்தரமாக கடவுளின் வலது பக்கத்தில் வீற்றிருப்பதற்கு முன்பு இந்த மறை உண்மைகளை எல்லாம் சீடர்களுக்கு விளக்கி கூற நாற்பது நாட்களாவது தனக்கு வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கணக்கிட்டதால் இறந்த பின்பும் உயிர் தெழுந்து மண்ணுலகிற்கு வந்து நாற்பது நாட்கள் தங்க வேண்டியதாயிற்று. எனவே உயிர்த்த பிற்பாடு பூலோகத்தில் எத்தனை நாள் தங்கியிருந்தார் என்றால் நாற்பது நாள் தங்கியிருந்தார் என்று கூற வேண்டும்.